ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுத்த ஆதரவால தான் இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய அவார்ட் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த அவார்டு விளாக் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சோஷியல் மீடியாவில் யூடியூப் பெஸ்ட் மல்டி டேலண்டட் அவார்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் எல்லா விளாகும் நான் வந்து கலந்து கலந்து போடுறதால எனக்கு மல்டி டேலண்டட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நான் அகைன் சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோட உழைப்புக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக எனக்கு அவார்ட் கிடைச்சிருக்காது. ஸோ வாங்க நம்ம இப்போ video. Hello my dear friends, welcome back to M S love P H channel. இன்னைக்கு நான் ரொம்ப அழுத்தி சொல்வேன், எம்எஸ் லவ் பிஹெச் சேனல் இன்னைக்கு ஒரு பெரிய அவார்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த அவார்டு விளாக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எத்தனையோ வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணாமல் விட்டுருக்கீங்க. ஆனால் இந்த ஒரு வீடியோவை கண்டிப்பாக எனக்காக ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காகன்னு சொன்னீங்கன்னா, என்னை அவமானப்படுத்தினேன், என்னை அசிங்கப்படுத்தினேன், என்னை அசிங்க அசிங்கமாக கமெண்ட் பண்ண எல்லார் முன்னாடியும் இன்னைக்கு நான் ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னும் போது இந்த வீடியோ எந்த அளவுக்கு ரீச் ஆகுதோ அப்போ தான் அவங்களுக்குலாம் போய் சேரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வந்து வீடியோ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய டைரக்டர் மோகன் சார் அவரோட வாயால் என்னோட பேரை வந்து சொல்லி எனக்கு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விக்னேஷ் சார் பெரிய ஆக்டர், நம்ம தாமரை பூவுக்கும் அந்த பாட்டெல்லாம் ஆடியிருப்பார் பார்த்தீங்களா. ஸோ அவர் கையால் எனக்கு வந்து அவார்டு கொடுத்தது. அபி சிஸ்டர் வந்து சொல்லவே தேவையில்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு அன்பு உள்ளம், அப் எல்லாரையும் வந்து முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரு சிஸ்டர். ஸோ இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்படி நான் வீட்டிலேருந்து கிளம்பி போனேன், எங்கே போய் ஸ்டே பண்ணேன், அவார்டு எப்படி வாங்கினேன், அங்கே எவ்வளோ பிரபலங்களை பார்த்தேன், அங்கே எப்படிலாம் ஃபங்க்ஷன் நடந்துச்சு, இதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த அவார்டு வந்து எப்படி நான் நாமினேட் ஆனேன், எனக்கு யார் ஹெல்ப் பண்ணாங்க, இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ ரெண்டு பேரை பற்றி கண்டிப்பாக நான் பேசியே ஆகணும். அவங்கள பற்றியும் கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் பார்த்தோன்னா ஈவினிங் வந்து வீட்டில் வந்து நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவையும் கூப்பிட்டு போயிருந்தேன். தம்பியை வந்து நான் ஊரில் விட்டு வந்திருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. முக்கியமான ரெண்டு விஷயம், ஒன்று நான் ஹாஸ்பிட்டல் போகணும், இன்னொன்று என்னுடைய அவார்ட் ஃபங்க்ஷன் தான். என்னதான் உடம்பு சரியில்லைனாலும் இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பலன் கிடைக்கும்போது எல்லாருமே வந்து அதை வந்து எதிர்த்துக்கிட்டு தான் போவாங்க. என்ன உடல்நிலை வந்து நமக்கு சரியில்லைனாலும் அந்த மாதிரி தான் நானும். ஸோ இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாந்தியா, பெரிய சேனல், என்னோட தங்கச்சி தம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்க தான் வந்து டிரைவிங் பண்ணுறாங்க. எங்கள் காரில் தான் நான் கிளம்பி போயிட்டுருக்கோம். ரோடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அன்டைமில் தான் போனோம். ஸோ இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே நாங்கள் பிக்கப் பண்ணிவிட்டு ஒரே காரில் வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி சென்னையிலேருந்து வேலூருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு. ரொம்ப செம்மையாக இருக்கும், நீங்கள் எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. நான் பேசக்கூடிய ஒவ்வொன்றுத்தையுமே வந்து நீங்கள் கவனித்து பாருங்கள். நான் எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்றது தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு உங்களாலேயும் அவார்டு வாங்க முடியும். ஸோ அதுக்காக கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த அவார்டெலாம் எப்படி அப்ளை பண்ணி வாங்குறதுன்றதை பற்றியும் கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? நாங்கள் எல்லாருமே வழியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேராக அப்படியே பிக்கப் ஆகி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா காரே ஃபுல்லாக செம்ம ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் அப்படியே உட்காந்த இடத்துலையே ஆடிட்டு ஜாலியாக நாங்கள் வந்து போனோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கோமலா டெய்லர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஃபேமஸான ஒரு சூப்பரான யூடியூபர். ஸோ அவங்க வீட்டில் தான் நாங்கள் எல்லாருமே போய் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸ்டே பண்ணிவிட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் ஒரு மணிக்கு சமைச்சு சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து வடைலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குழம்பு வச்சோம், இட்லிலாம் வந்து செஞ்சோம். ஸோ எங்கே போனாலுமே எனக்கு வந்து சமையல் ரொம்ப பிடிக்குன்றதால நான் வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையாக எனக்குமே வந்து நான் ரொம்ப சந்தோஷத்தோடு சமைச்சதா என்னன்னு தெரியல, சாப்பாடு வந்து குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலையில் எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அவங்க வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே தான் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் கொடுக்குற பிளேஸ் வந்து இருக்குது. ஸோ மண்டபத்தில் தான் வச்சுருந்தாங்க. மண்டபத்துக்கு வந்து நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். காலையில் எங்களை பார்க்குறதுக்கு எங்களுக்கே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரகாஷ் சுட்டிகர் அனிதா சிஸ்டர், இவங்க வந்து பாரிஜா சிஸ்டர். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே தெரியும், பிரபலமான நம்மளுடைய நிறைய டிவி ஷோக்கெலாம் போயிட்டு வந்த செலிப்ரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோக் தேவி சிஸ்டர். ஸோ அவங்கள பற்றியும் முக்கியமாக நேசமணி அக்காவை பற்றியும் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். இன்றைக்கி நான் இந்த அவார்டு வாங்க போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேசமணி அக்காவும் அசோக் தேவிக்கும் தான் நான் வந்து ரொம்ப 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 நன்றி சொல்லிக்குவேன். தேவி அப்படின்னு பேர் வச்சதால என்னன்னு தெரியல, தேவினாலே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், உலகத்துக்கே அன்னம் வழங்கக்கூடியவள். அதே போல தான் இந்த அசோக் தேவியுமே அவங்க மட்டும் ஒரு பலன் அடையக்கூடாது, அவங்க மட்டும் முன்னேறக்கூடாது, நம்ம கூட இருக்க எல்லாரையும் நம்ம வந்து முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் எங்கேயோ ஒரு மூலையில தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் நம்பரை வாங்கி எங்களை கான்டாக்ட் பண்ணி எப்படி எங்களை நாமினேட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து நாங்கள் நம்பவே இல்லை. நாமினேட் பண்ணியிருக்கோம், நம்ம ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கோம், இது மூலயமா எப்படி கிடைக்கும்னு சொல்லி எங்களுக்கே ஷாக் ஆகிடுச்சு. உண்மையாக இது கனவு போல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஆனால் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நான் எவ்வளோ அசிங்கப்படி படுறேன் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்றது எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஸோ இது எல்லா கிரெடிட்டுமே பார்த்தீங்கன்னா அசோக் தேவிக்கு தான் போகும், நேசமணி அக்காவுக்கு தான் போகும். ஏன்னா அவங்க சொல்லலை, அவங்க எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லலை, இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கலனா கண்டிப்பாக வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சே இருக்காது. ஸோ அவங்களுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக என்னை ரொம்ப சேஃப்டியாக வீட்டில் இருந்து அந்த ஃபங்க்ஷன் வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு திரும்ப வீட்டு வரைக்கும் சேஃப்டியாக கூப்பிட்டு வந்து விட்டது யார் பார்த்தீங்கன்னா ஷாந்தியா, பெரிய சேனல் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தம்பி தான் வந்து கார் ஓட்டிகிட்டு வந்தான். அவனுக்கு நான் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நாங்கள் எல்லோரும் பார்க்கும்போது நாங்கள் வந்து மீடியாலேயே முகத்தை பார்த்துக்கிறோம்ல, நேரில் பார்க்கும்போது ஒரு எக்ஸ்பர்ட் பயங்கரமாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் நேசமணி அக்கா வந்து நான் வீடியோவில் பார்க்கும்போது அக்கா அக்கான்னு சொல்லி எனக்கு வந்து அவங்க பெரிய பெரியவங்க அப்படின்ற ஒரு பயங்கர ரெஸ்பெக்டோட எப்பயுமே பேசிகிட்டே இருந்தேன். திடீர்னு நேரில் போய் பார்த்த உடனே எனக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்க. எனக்கே ஆச்சரியமாக ஆயிடுச்சு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபங்க்ஷன் ரொம்ப கலகலப்பாக போயிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரே பாட்டு, மேலே சத்தம், டான்ஸுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மேலெல்லாம் அடித்து இப்போ வந்து நடிகர் வராரு, அவருக்கு பயங்கரமாக செம்மையாக மேலே அடித்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரிஜினல் வாய்ஸ் கொடுத்தேன்னா காப்பிரைட் கிளைம்லாம் வந்துடும். ஸோ அதுக்காக நான் மியூட் பண்ணிவிட்டு என்னோடய வாய்ஸ் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். தேவி சிஸ்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நானும் சிஸ்டரும் டான்ஸ் ஆடினோம். அந்த கிளிப்பிங் சரியாக வந்து எடுக்கலை. இதுக்கப்புறம் இது வந்து பார்ட் ஒன் தான் போடுறேன், பார்ட் டூவும் போடுவேன் அவார்ட் ஃபங்க்ஷனில். ஸோ நிறைய கிளிப்பிங்ஸ் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இறை வாழ்த்துலாம் அழகாக பாடிட்டு, தமிழ் தாய் வாழ்த்துலாம் அழகாக பாடிட்டு தான் ஷோ வந்து சூப்பராக ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நடிகரை பயங்கரமாக வரவேற்றாங்க. சரியான மியூசிக்கு மேலே சத்தெல்லாம் கொடுத்து அவரை வந்து வரவேற்பாங்க பாருங்கள். ஸோ அவர் வந்துட்டுருக்காரு. அவர் வரும்போது அரங்கமே பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா அப்படி ஒரு அழகான ஒரு அன்பான ஒரு நல்ல மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். ஸோ அந்த அளவுக்கு எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அழகாக விளக்கெல்லாம் வந்து ஏற்றி தீபம்லாம் ஏற்றி நம்மளோட ஷோவை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஷோ ஸ்டார்ட் பண்ணும்போதே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து வந்து போய்கிட்டே தான் இருந்தாங்க, கண்டினியூவாக போயிட்டே இருந்தாங்க. டேரக்டர் சாரே இந்த ஷோவை எடுத்து நடத்தும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் வந்து அளவில்லாத அளவுக்கு இருந்துச்சு. அபி பார்வதி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க தான் வந்து முழுக்க முழுக்க இதுக்காக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு மாதம் உழைச்சிருக்காங்க. மூணு மாதமாக ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி ஒரு பிளேஸ்க்கு வர வைக்கணும் அப்படின்றதுக்கு அதுக்கு பேக்ரவுண்ட் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ யார் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம செலிப்ரிட்டி அசோக் தேவி சிஸ்டர் தான். ஸோ அசோக் தேவி சிஸ்டர் இந்த அளவுக்கு எங்கள் கூட ஒரு ஃப்ரெண்ட்லியாக சாதாரண ஒரு மனிதர்களோட பழகுற அளவுக்கு வந்து அவங்க இவ்வளோ ஒரு இனி எளிமையாக இருக்காங்க. இனிமையாக எளிமையாக எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம், எளிமையாக இருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே பெரிய விஷயம். ஸோ அதுக்கப்புறம் அவார்டெல்லாம் நாங்கள் வந்து காரில் வந்து சேஃப்டியாக வச்சிடலாம் சொல்லி தம்பி எடுத்துகிட்டு வந்தாங்க. திரும்ப தேவி சிஸ்டர் தான் வராங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு அவார்டு கொடுத்தாங்க. அவங்கள மேடையில் பேச சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறையா வந்து சூப்பராக அவங்கள வந்து கவனிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு அவங்களுக்கு பொன்னாடெல்லாம் போத்தி பெரிய மாலையெல்லாம் போத்தி அவங்கள பேச வச்சு எங்களுக்கே புல்லரிச்சிச்சு. இப்படி ஒரு பெரிய செலிப்ரிட்டி கூட நம்மளும் இருக்கோம், நம்ம ஒரு டீமாக இருக்கோம் அப்படின்றதே ஒரு பெருமையாக இருந்துச்சு. இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் நேசமணி சிஸ்டர். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நேசமணி மகேஷ்ன்ற சேனல், கிராமத்து பொண்ணு சேனல். ஸோ ரொம்ப காட்டு வேலை செஞ்சு கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்க கூ அவங்க மூலயமா தான் எனக்கு இந்த அவார்டு முத முதல்ல கிடச்சிச்சு. ஒரு நாள் கால் பண்ணாங்க சடனாக, சிஸ்டர் இந்த மாதிரி நாமினேட் பண்ண சொல்லியிருக்காங்க தேவி சிஸ்டர், நான் கால் பண்ணுறேன், நீங்களும் பேசுங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு ஃபோன் கால் வரலன்னா இன்றைக்கி இந்த இடத்துல நான் போய் இருந்திருக்க மாட்டேன். ஸோ அவங்கள நிறைய பேர் சாதாரணமாக பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய காலேஜ் எல்லாம் படிக்கல, ஸ்கூல் படிப்பு படிச்சிருக்காங்க. அதை வச்சு நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க அவங்கள இங்கிலீஷ் பேச தெரியலன்னு சொல்லிட்டு. ஆனால் அந் நான் நிறைய இங்கிலீஷ் பேசுவேன், புரியுதுங்களா? ஆனால் எனக்கு இந்த வாய்ப்பை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. அந்த சிஸ்டர் மூலயமா தான் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ இந்த இடத்துல நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, படிப்புன்றது ஒரு விஷயமே கிடையாது. எல்லாருடைய திறமை, டேலண்ட்டு, உதவி பண்ணுற ஒரு நல்ல மனப்பான்மை இது இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு உயர முடியும். அதை ஃபஸ்ட்டு நம்ம மக்களாக புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு செம்ம ஜாலி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் பேசும்போதே திக்கி திக்கி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, அந்தளவுக்கு சந்தோஷத்தில் இருக்கேன். இவர் யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம சரவணன் விவசாயி. விவசாயி கூட போய் நம்ம எப்படி ஃபோட்டோ எடுக்காமல் இருக்க முடியும்? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அவங்க மூலியமாக தானே நமக்கு கிடைக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ணா பயங்கர சப்போர்ட்டு, பயங்கர ஃப்ரெண்ட்லி. ஸோ அவர் கூடயே நம்ம அப்படியே வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு எங்கள் டீமில் அவரை சேர்த்தாச்சு. நாங்கள் நீங்கள் எங்கள் கூட தான் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழுமலை விவசாயி அவரும் வந்திருந்தார். ஸோ அவரு நாங்கள் எல்லாம் ஒரே லைனில் உட்காந்து ஜாலியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அவார்ட்லாம் ஒருத்தர் ஒருத்தராக வாங்கிட்டு மேடையில் போய் டான்ஸ்லாம் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோலாம் வந்து பார்ட் டூவில் வந்து பண்ணி காட்டுற மறக்காமல். அதுக்கப்புறம் வந்து டேரக்டர் சார் கூட போய் வீடியோலாம் எடுத்துகிட்டு ஃபங்க்ஷனை நல்லபடியாக முடிச்சுட்டு ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டோம். வர வழியில் செம்ம டயர்டு, கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாக போட்டோம், பயங்கர டயர்டு. ஸோ அதனால் வந்து காஃபி எல்லாம் குடிக்கலாம் சொல்லி ஒரு கடையில் இறங்கி அங்கே பஜ்ஜி காஃபி எல்லாமே பார்த்தீங்கன்னா தேவி சிஸ்டர் ஸ்பான்சர் பண்ணாங்க. என்னோடய தம்பி பார்த்தீங்கன்னா ஷாம்தியா அவங்களும் ஸ்பான்சர் பண்ணாங்க. நான் பண்ணுறேன்னு சொன்னால் கூட விட மாட்றாங்க. இருங்க சிஸ்டர் நம்ம பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழியில் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவி சிஸ்டரை வீட்டில் போய் ட்ராப் பண்ணலான்னு போனால் அவங்க வீட்டுக்கார் வழி ஃபுல்லாக ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார். ஏன்னா அவர் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தார். அதனால் அதுக்கப்புறம் இவங்களுக்கே கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, என்னடா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கால் பண்ணுறான்னு. வீட்டுக்குள்ளே போனோடனே கேக் வச்சுட்டு ரெடியாக வெயிட் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்க உண்மையாக சொல்கிறேன், அவங்க ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கர லவ்வோட ஒரு கேக் கட் பண்ணி ஊட்டினாரு. எங்களுக்கே வந்து ஒரு ஒரு மாதிரி புல்லரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல லவ்லி கப்புள் சொல்லலாம். ஸோ அவர் இந்த அளவுக்கு ஒரு சரியான சப்போர்ட்டில் இருக்கிறதால தான் சிஸ்டர் வந்து நல்லா மேலே வளர்ந்துட்டே இருக்காங்க. எல்லாரும் அவங்கள வந்து வாழ்த்துங்க. அவங்க சேனலை போயிட்டு பாருங்கள். ஆல்ரெடி பார்த்து தான் இருக்கீங்க.
நான் சொல்கிறேன், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து தேவி சிஸ்டர் கண்டிப்பாக போயிட்டு எனக்காக வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நேசமணி அக்காவுக்கும் சொல்லுங்கள். நம்மளுடைய டீமில் இருக்க எல்லா சேனல்லையும் போயிட்டு பாருங்கள். ஸோ தொடர்ச்சியாக நம்ம சேனலில் நிறைய இன்னும் நடந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்க போகிறேன். மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் பார்ட் வந்து பார்க்க முடியும். ஃபைனலாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள ட்ராப் பண்ணி விட்டுட்டு அங்கே சில கிளிப்பிங்லாம் எடுத்துகிட்டு டாட்டா பாய். ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.